விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து இரண்டாம் பாகத்தில் அமைந்திருக்கின்ற விநாயகர் வணக்கம் தொகுத்து வழங்குகின்ற தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி முதல் பாகம் உள்ள சில முக்கிய பாடல்களை தமிழருவி வானொலி இயக்குநர்கள் மற்றும் நேயர்கள் ஆதரவுடன் வழங்கிய பின்னர் இன்று முதல் தங்களின் ஆதரவுடன் விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகத்தில் உள்ள முக்கிய பாடல்களை வழங்குகிறேன். சிந்தாமணி என்பது தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து பாற்கடலை கடந்தபோது வெளிப்பட்ட சிறந்த பொருள்களிலே ஒன்று என்று குறிப்பிடுவர் சிந்தாமணி. இந்நூலை தொகுத்தவர் யார், காலம், வாழ்ந்த இடம் என்ன பிறவற்றை தெரியவில்லை. என்றாலும் தனிப்பாடல்கள் உள்ளிட்ட பலவற்றை தொகுத்தவர் சிவப்பிரகாசர் என்று குறிப்பிடுவர். விவேக சிந்தாமணி பல்சுவை இலக்கியமாய் ஒரு கலவை நூலாக உள்ளது. விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகத்தில் கடவுள் வாழ்த்து மற்றும் நூறு பாடல்கள் உள்ளன. அந்த வகையில் இன்று கடவுள் வாழ்த்தாக விநாயகர் வணக்கம் என்ற பாடலை பார்ப்போம். விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகம் கடவுள் வாழ்த்து விநாயகர் வணக்கம். திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர வில்மணியாய் உரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகம் விநாயகர் வணக்கம். திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர வில்மணியாய் உரை விகட சக்கரன் மெய்ப்பதன் போற்றுவாம். விளங்கும் பத்து திருக்கைகளையும் சிவந்த ஐந்து முகங்களையும் உடைய சிவபெருமான் சிவபெருமானின் பூமியான தேருக்கு சக்கரமாக அமைந்த தாமரை மலர்க்கு தலைவனான கதிரவன் தம் திருவயிற்றின் கண்ணே வட்டமாக உள்ள ஒளி பொருந்திய மணிபோல் இருக்க பெற்ற விகட சக்கர விநாயகரின் மெய்மையான திருவடிகளை நாம் வணங்குவோம்.
மீண்டும் பாடலை பார்ப்போம். திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர வில்மணியாய் உரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் இரண்டாம் பாகத்தில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலின் இரண்டாம் பாகத்தில் அமைந்திருந்த விநாயகர் வணக்கம் கேட்டோம். தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள், உத்தரமேரூரில் இருந்து. நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.